ஹாய்! இன்றைக்கி வந்து ஒரு vlog பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நாங்கள் ராமேஸ்வரம் தான் வந்திருக்கோம். ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம். ஸோ அதை அட்டன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ராமேஸ்வரம் சொன்னாலே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம அப்துல் கலாம் சார் பிறந்த ஊர். இது நாங்களும் அந்த ஊரில் இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்குது. இதுதான் வந்து பாம்பன். பாம்பனில் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடும் கடல் இருக்கும், நடுவில் தான் நம்ம பயணமே இருக்கும். ஒரு பக்கம் ரயில் போகும், ஒரு பக்கம் ரோடு. ஸோ அது வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமான ஊர். நீங்கள் யாரெல்லாம் ராமேஸ்வரத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அப்புறம் வந்து ஒரு வழியாக நாங்கள் மண்டபத்துக்கு போயாச்சு. இது வந்து ஒரு ஐயர் வீட்டு ஃபங்க்ஷன். ஸோ எல்லாமே வந்து வித்தியாசமாக இருந்தது. இந்த மடிசாறு வேஷ்டி புடவை இதெல்லாம் கட்டி கல்யாணம் பண்ணது ரொம்பவே புதுசாக இருந்தது, வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு வழியாக நாங்கள் சாப்பிட போயாச்சு. சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் மெயின். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பருப்பு பாயசம் ஊற்றுனாங்க. கூட கொஞ்சம் ஊற்றிருக்கலாம், ஒரு ஸ்பூன் தான் ஊற்றுனாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் ஒரு பருப்பு கூட்டு வச்சாங்க. அதுக்கு மேலே வந்து சாதம் வச்சாங்க. ரெண்டுலேயுமே வந்து உப்பு இல்லை, ஏதோ ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாம்பார் கூட்டு எல்லாமே வச்சாங்க. கூட்டு தான் வந்து வகை வகையாக வச்சுருந்தாங்க. வாழைக்காய் கூட்டு, வெள்ளரிக்காய் கூட்டு அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸ்வீட்டுக்கு வந்து ஜிலேபி, நேந்திரப்பழ சிப்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து அந்த தண்ணியில் மிதக்கிற கல்லை பார்க்கறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அது என்ன, அதை வந்து உள்ளக்க வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் அவ்வளோவா அலோவ் பண்ணலை. உள்ளக்க போய் நான் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் அது அலௌட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து கட் பண்ணிட்டேன். அதை மட்டும் மெயினாக எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த தண்ணியில் வந்து என்ன கல் மிதக்குதோ அந்த கல்லை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கம்பிக்குள்ளே அடைச்சி வச்ச மாதிரி காமிச்சாங்க. தொட்டு பார்த்தோம், அது கல் தான். ஆனால் தண்ணியில் மிதக்கிறது கல் தானான்னு எனக்கு சுத்தமாக எனக்கு நம்பிக்கை வரலை. ஏன்னா அதை வந்து வீடியோஸ் எடுக்க விடலை. உங்கள் யாருக்கெல்லாம் அதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது உண்மைதானாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதை பார்த்துட்டு நாங்கள் அடுத்து வந்து நம்ம அப்துல் கலாம் சார் மணிமண்டபம் தான் பார்க்கவும் பா போனோம். அங்கேயும் வந்து அலௌடு இல்லாததுனால, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க அலௌடு இல்லாததுனால எடுக்க முடியலை. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.